Praise the Lord. சங்கீதம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க தேவன் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார் அப்படின்னு வசனம் சொல்லுகிறது. இதுல ரெண்டு வார்த்தை ரொம்ப முக்கியம். தேடுகிற உணர்வுள்ளவன். முதலாவது தேடுகிற அப்படின்ற வார்த்தையை பார்ப்போம். அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைவான் அப்படின்னு சொல்லி தேவன் சொல்லி இருக்கிறாரு. அதனால நாம அதிகாலை வேலையை குறித்து ஜெப வேலையை நியமித்து அந்த நேரத்துல போய் என்ன பண்றோம்? தேவனை தேடுறோம். ஆனா செய்யற விஷயம் என்ன தெரியுமா? ஜெபம், விண்ணப்பம், ஸ்தோத்திரம் பண்ணுதல், வேண்டுதல்களை எடு ஏறெடுக்கிறது அப்படின்னு சொல்லி இவைகளை தான் செய்யறோமே ஒழிய தேவனை தேடுகிறதில்லை. தேவனை தேடுறது தான் பிரதானம்னு வசனம் நமக்கு அழகா சொல்லுறது. அப்ப தேடுறதுனா என்ன? காணாக்கூடாததா இருக்கிற தேவனை நான் அறிந்து இன்னும் அவர்கிட்ட கிட்டி சேர்ந்து அவரை பார்த்து அவருடைய சத்தத்தை கேட்டு இன்னும் நெருக்கமான ஒரு உறவை வைத்துக் கொள்ளணும்னு ஆசையாய் வாஞ்சையாய் அவரண்டையில கிட்டி சேருவதும் அவரோடு பேசுவதும் தான் உறவான தேடுதல் அப்படின்னு அர்த்தம். ரெண்டாவது உணர்வுள்ளவன். சாமுவேல் இடத்துல தேவன் சவுல ராஜாவா மாத்தினது மனஸ்தாபமா இருக்கிறது என்று அவருடைய துக்கத்தை பகிர்ந்து கொண்டார். காரணம், சாமுவேல் உணர்வுள்ளவனாய் இருந்தான். அப்படியே நீங்களும் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆமேன், ஆமேன்.